விடுதலை பயண புத்தகம் அதிகாரம் சீனாய் மலையருகில் இசையலர் எகிப்து நாட்டின்று புறப்பட்டு வந்த மூன்றாம் மாதம் முதல் நாளில் இசையல் மக்கள் சீனாய் பாலை நிலத்தை சென்றடைந்தனர் ரபிதீபிலிருந்து பயணம் மேற்கொண்ட அவர்கள் சீனாய் பாலைநிலத்தை வந்தடைந்து பாலை நிலத்தில் பாலையும் இறங்கினர் அங்கே மலைக்கு முன்பாக இசையலர் பாளையம் இறங்கினர் ஆனால் மோசே கடவுளிடம் ஏறி சென்றார் அப்போது ஆண்டவர் மலையில் நின்று அவரை அழைத்து யாக்கோபின் குடும்பத்தார்க்கு நீ சொல்ல வேண்டியது இசையல் மக்களுக்கு நீ அறிவிக்க வேண்டியது இதுவே நான் எகிப்திற்கு செய்ததையும் கழுகுகளின் இறக்கைகளின் மேல் உங்களை ஏந்தி என்னிடம் வந்து சேர செய்ததையும் நீங்களே கண்டீர்கள் நீங்கள் என் வார்த்தைக்கு செவி சாய்த்து என் உடன்படிக்கையை கடைபிடித்தால் அனைத்துலகும் என் உடமையே எனினும் நீங்களே எல்லா மக்கள் இனங்களிலும் என் தனி சொத்தாவீர்கள் மேலும் எனக்கு நீங்கள் குருத்துவ அரசராகவும் தூய மக்களினமாகவும் இருப்பீர்கள் இவ்வார்த்தைகளே நீ மக்களிடம் கூற வேண்டியவை என்றார் மோசே வந்து மக்களின் தலைவர்களை அழைத்து ஆண்டவர் தமக்கு கட்டளையிட்ட இக்காரியங்கள் அனைத்தையும் அவர்களுக்கு எடுத்துரைத்தார் மக்கள் அனைவரும் ஒரே குரலாக ஆண்டவர் கூறியபடியே அனைத்தும் செய்வோம் என்று மறுமொழி கூறின மக்களின் பதிலை மோசே ஆண்டவரிடம் சமர்ப்பித்தார் ஆண்டவர் மோசேயை நோக்கி இதோ நான் உன்னோடு பேசுவதை மக்கள் கேட்கும்படியும் என்றென்றும் உன்னை நம்பும்படியும் நான் கார் மேகத்தில் உன்னிடம் வருவேன் என்றார் மோசேயும் மக்களின் வார்த்தைகளை ஆண்டவருக்கு அறிவித்தார் ஆண்டவர் மோசேயை நோக்கி நீ மக்களிடம் போய் அவர்களை இன்றும் நாளையும் தூய்மைப்படுத்து அவர்கள் தம் துணிகளை துவைத்துக் கொள்ளட்டும் இவ்வாறு மூன்றாம் நாளுக்காக தயாராகட்டும் ஏனெனில் மூன்றாம் நாள் மக்கள் அனைவருக்கும் முன்பாக ஆண்டவர் சீனாய் மலை மேல் இறங்கி வருவார் மலையை சுற்றிலும் மக்களுக்கான எல்லைகளை தீர்மானித்துக் கொடு உங்களில் எவரும் மேல் ஏறாதபடியும் அதன் அடிவாரத்தை கூட தொடாதபடியும் எச்சரிக்கையாயிருங்கள் மலையை தொடுபவர் யாரானாலும் கொல்லப்படுவது உறுதி அத்தகையவரை யாரும் கையால் தொடாமல் கல்லால் எரிந்தோ அம்பால் எய்தோ கொள்ள வேண்டும் அப்படிப்பட்ட நடையோ மனிதரோ சாக வேண்டும் என்று அவர்களுக்கு சொல் எக்காலம் முழங்குகையில் குறிப்பிட்டவர்கள் மலைமேல் ஏறி வரட்டும் என்றார் மோசே மலையை விட்டிறங்கி மக்களிடம் சென்றார் அம்மக்களை தூய்மைப்படுத்தினார் அவர்களும் தம் துணிகளை துவைத்துக் கொண்டார்கள் அவர் மக்களை நோக்கி மூன்றாம் நாளுக்காக இருங்கள் மனைவியோடு கூடாதிருங்கள் என்றார் மூன்றாம் நாள் பொழுது புலரும் நேரத்தில் பேரிடி முழங்கியது மின்னல் வெட்டியது மலை மேல் மாபெரும் கார்மேகம் வந்து கவிழ்ந்தது எக்கால பேருளி எழுந்தது இதனால் பாளையத்திலிருந்த அனைவரும் நடுநடுங்கினர் கடவுளை சந்திப்பதற்காக மோசே மக்களை பாளையத்திலிருந்து வெளிவர செய்தார் அவர்களும் மலையடிவாரத்தில் வந்து நின்றார்கள் சீனாய் மலை முழுவதும் புகைந்து கொண்டிருந்தது ஏனெனில் ஆண்டவர் அதன் மீது நெருப்பில் இறங்கி வந்தார் அதன் புகை தீச்சூளையிலிருந்து எழும் புகைபோல் தோன்றியது மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது எக்கால முழக்கம் எழும்பி வர வர மிகுதியாயிற்று மோசே பேசியபோது கடவுளும் இடி முழக்கத்தில் விடையளித்தார் ஆண்டவர் சீனாய் மலைமேல் மலையுச்சியில் இறங்கி வந்தார் அப்போது ஆண்டவர் மோசேயை மலையுச்சிக்கு அழைக்க மோசே மேலே ஏறி சென்றார் ஆண்டவர் மோசேயை நோக்கி இறங்கி செல் மக்கள் ஆண்டவரை பார்க்க விரும்பி எல்லை மீறி வராதபடியும் அவ்வாறு வந்து பலர் சாகாதபடியும் அவர்களை எச்சரிக்கை செய் அவ்வாறே ஆண்டவரை அணுகி செல்லும் குருக்களும் தங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளட்டும் இல்லையெனில் ஆண்டவர் அவர்களை அழித்தொழிப்பார் என்று சொன்னார் மோசே ஆண்டவரிடம் சீனாய் மலை மேல் மக்கள் ஏறி வரமாட்டார்கள் ஏனெனில் மலைக்கு எல்லை அமைத்து அதை புனிதப்படுத்து என்று கூறி நீர் எங்களை எச்சரித்துள்ளீர் என்றார் ஆண்டவர் அவரை நோக்கி நீ கீழே இறங்கி சென்று ஆரோனுடன் மேலேறி வா குருக்களும் மக்களும் ஆண்டவரிடம் வருவதற்காக எல்லை மீற வேண்டாம் இல்லை எனில் ஆண்டவர் அவர்களை அழித்தொழிப்பார் என்றார் மோசி கீழே இறங்கி மக்களிடம் இது பற்றி கூறினார்